ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி டேஸ்ட்டாக டீ போடுறது எப்படின்னு பார்ப்போம். இந்த மாதிரி டீ போட்டால் இது வரைக்கும் டீ குடிக்காதவங்க கூட டீ குடிப்பாங்க. ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணியில் இஞ்சியை கட் பண்ணி போடுறேன். 3 கிராம்பு போடுறேன். 2 ஏலக்காய் போடுறேன். பிரிஞ்சாயில் இலை போடுறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. 2 ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணுறேன். ஸ்பூனை வச்சு கலக்கிறேன். டீ நல்லாவே கொதிக்குது. இப்போ இதோட பால் ஊற்றுறேன். பால் ஊற்றின பிறகு ஒரு டைம் கொதிக்க விடணும். இப்போ இதோட சுகர் ஆட் பண்ணுறேன். டேஸ்டான ஹெல்த்தியான டீ ரெடி ஆகிட்டு. இப்போ அந்த டீயை ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஃபில்ட்ரு பண்ண டீயை கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
டீ ரெடி ஆகிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டீ வாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.